Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இணைய தொழில் வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து நாம் கொத்தமல்லி சட்னி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இதை நல்லா கட் பண்ணிவிட்டு அந்த வேரெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா தண்டு இதெல்லாம் நல்லா கட் பண்ணி சுத்தம் பண்ணி நல்லா தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக ஆயில் ஊற்றி ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அந்த ஆயில்லையே வந்து 4 வரமிளகாய் போட்டுக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்குங்க. ஆயிலே மிளகா வறுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். அதனால ஆயிலே வறுத்துக்கிறோம். நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். கைவிடாமல் அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டினா கருகி போயிடும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வறுத்துருச்சு, கோல்டன் கலரில் வந்துருச்சு. நம்ம இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அது ஆறிட்டு இருக்கட்டும். அதே ஆயிலில் வந்து நான் ஒரு 10 சின்ன வெங்காயமும் 2 பல் பூண்டும் நான் போட்டிருக்கேன். அதையும் நல்லா ஆயிலே வறுத்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். ஒரு பெரிய தக்காளியும் 4ஆக கட் பண்ணி போட்டுக்கிறேன். பச்சை மிளகா சேர்த்தும்போது நல்லா இருக்கும் ஃப்ளேவர். நல்லா வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. நான் அலசி வச்சுருக்க கொத்தமல்லி இதுலேயே போட்டுக்கிறேன். இது நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம நல்லா ஆயிலில் வறுக்கும்போது அதெல்லாம் உள்ளே போயிடும். பாருங்கள், கம்மியாயிரும். நல்லா வதக்கியாச்சு. நான் பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இதுலேயே ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கிறேன். இஞ்சி சேர்த்து செய்யும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த கொத்தமல்லி சட்னி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. நல்லா பசி எடுக்கும், ஜீரண கோளாறு நீங்கும், வயிற்று புண்ணு இருந்தால் ஆறிக்கிட்டே வரும். கொத்தமல்லி சட்னி டெய்லி செஞ்சு சாப்பிட்டுட்ருங்க, ரொம்பவே நல்லது. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஆறிடுச்சு. அதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகாய், இஞ்சி, புளி எல்லாமே நம்ம ஒட்டுக்காக அரைச்சிக்கலாம். அப்போ தான் நல்லா அரைப்படும். அதில் தேங்காவும் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சாச்சு. பாருங்கள், இப்போ இந்த ஆறிடுச்சு கொத்தமல்லி, தக்காளி, வெங்காயமெல்லாம் வதங்கி நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் அரைச்சிக்கலாம். பாருங்கள், நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன்.
நம்ம தாளித்து வச்சுருந்தோம் பாருங்கள், அதை இதிலேயே ஊற்றிடலாம். சுவையான கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசைக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். சுடு சாத்தோட கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கொத்தமல்லி சட்னி பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இதை வந்து நம்ம இட்லியோடு கலந்து சாப்பிட்லாம்.
நம்மளுடைய கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக பாருங்கள், எவ்வளோ பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு இதாக இருக்குது. இதை வந்து இட்லியோடு இன்றைக்கி நான் சேர்ந்து சாப்பிட போகிறேன். இட்லியோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சுட்டே இருக்கீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையும் ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.